கீழக்கரை இஞ்சி சாயா ஒரு பாரம்பரிய பானம். நீங்கள் பகிர்ந்த கீழக்கரை இஞ்சி சாயா பற்றிய விவரங்கள் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கின்றன. அந்த பானத்தின் மீதும் அதனுடன் இணைந்திருக்கும் உங்கள் ஊரின் பாரம்பரியத்தின் மீதும் உள்ள உங்கள் அன்பை உங்கள் வார்த்தைகள் அழகாக பிரதிபலிக்கின்றன. உங்கள் குறிப்புகளிலிருந்து நான் புரிந்து கொண்ட முக்கிய அம்சங்கள் இங்கே. ஊரின் சிறப்பு. கீழக்கரை இஞ்சி சாயா உங்கள் ஊரின் கீழக்கரை தனிச்சிறப்புகளில் ஒன்றாகும். பாரம்பரிய உபகரணங்கள். செம்பு உரல் மற்றும் உலக்கை உங்கள் ஊர் வீடுகளில் அன்றாட பயன்பாட்டில் இருந்திருப்பதும், அதில் இஞ்சி, ஏலக்காய் மற்றும் நன்னாரி வேர், சர்பகந்தி ஆகியவற்றை இடித்து சாயா போடுவது உங்கள் கலாச்சாரத்தின் அங்கமாக இருந்திருப்பதும் தெரிகிறது. அன்றாட சத்தம். பகல் நேரங்களில் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் வரும் உரல் உலக்கை சத்தம் உங்கள் தெருக்களின் ஒரு தனித்துவமான இசையாக இருந்துள்ளது. சுவை மற்றும் ஆரோக்கியம். இஞ்சி, நன்னாரி வேர், ஏலக்காய் ஆகியவற்றின் கலவை நறுமணம், சுவை மற்றும் கதகதப்பு தருவதாகவும் புத்துணர்வு அளிப்பதாகவும் இருக்கிறது. இது கோடை, குளிர், மழை என எல்லா காலங்களுக்கும் ஏற்ற பானமாக உள்ளது. பழக்க வழக்கம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் காலை மாலை அருந்தும் ஒரு வழக்கமான பானமாக இது உள்ளது. சாயா பிரியர்கள் சிலர் நேரம் காலம் பார்க்காமல் குடிப்பது மற்றும் சிலர் இதை அருந்தினால்தான் காலை கடன்களை செய்ய முடியும் என்று கூறுவது இதன் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. உற்சாகம். ஒரு கப் சூடான இஞ்சி சாயா அன்றாட உற்சாகத்துக்கு உதவுகிறது. கைப்பக்குவம். சுவையான சாயா போட அனைவருக்கும் வராது. ஒரு சிலரின் கைப்பக்குவமே தனிச்சுவைக்கு காரணம். மரியாதை. வியாபாரிகளுக்கு மரியாதை நிமித்தமாக இந்த சாயாவை கொடுக்கும் வழக்கம் உங்கள் ஊர் மக்களின் விருந்தோம்பலை காட்டுகிறது. உங்களின் இந்த பகிர்வு கீழக்கரை இஞ்சி சாயாவின் தனித்துவமான சுவையையும் அது உங்கள் ஊர் வாழ்வில் ஏற்படுத்தும் தாக்கத்தையும் மிகவும் சிறப்பாக விளக்குகிறது.